Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 28-8-2024 ஆவணி மாதம் 12ஆம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். தைரியமான அனுப்பிப்பு, எடுத்த காரியமெல்லாம் ஜெயம், மனதில் இருந்த கஷ்டமெல்லாம் தீரும். ஒரு மாதிரி டிப்ரெஷன் இந்த அமைப்பு மாறும். எல்லாவற்றிலும் சமாளித்து கொள்ளலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம், வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீரும். புதிய முயற்சிகள் லாபத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய நாள். உறவுகள் விஷயத்திலும் நண்பர்கள் விஷயத்திலும் கொடுத்த வாக்கை அற்புதமான காப்பாற்றுவீர்கள். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள், அவையெல்லாம் வெற்றி பயணமாக மாறும். இளம் வயதை சார்ந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கனவுகளெல்லாம் நிறைவேறுவதற்குண்டான நல்ல நாள். மனதில் தெளிவு ஏற்படக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. சிறிதாக தேக ஆரோக்கியத்தை சரி செய்து கொள்ளக்கூடிய நாள். பழைய கடன்கள் பைசல் செய்வது ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். புது கடனுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் மிதுனத்திற்கு இன்று அது கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவே காணப்படுவது மனதில் ஒரு தெளிவான சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். ஒரு தேவையில்லாத ஒரு மன அழுத்தம், ஒரு டிப்ரெஷன், எல்லாவற்றிலும் ஒரு படபடப்பு, விரயம், பண விரயம், பொருள் விரயம், ஞாபக மருதி, சோம்பல் எல்லாம் காணப்படக்கூடிய நாள். எனவே எழுந்த உடனே ஃபோனை எல்லாம் நோண்டாமல், பேப்பரெல்லாம் படிக்காமல் ஃபஸ்ட்டு போய் குளித்து விட்டு மனதிற்கு பிடித்த தெய்வ பாடலை போற்று விளக்கேற்றிவிட்டு ஒரு 5 நிமிடம் தியானம் செய்துவிட்டு ஆரம்பிக்கக்கூடிய விஷயங்களே கை கொடுக்கும். சோம்பலுக்கு அடிப்பணியாதீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். பண வரவுக்கு உண்டான உத்தரவாதம் பெரிய அளவுக்கு சந்தோஷத்தை தரும். தொழில் அபிரிதமான ஏற்றத்தை பெறும். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படும். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்கு முயற்சி வெற்றி திருவினையாக்கும். லாபம், அனுகூலம், பணவரவு, புதிய முயற்சி, புதிய முதலீடுகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழிலேற்றம், உத்தியோகமேற்றம், வியாபாரமேற்றம், படிப்பேற்றம் என்ற அனுகூலம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அற்புதமான அமைப்பு. புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து வெற்றிகள் ஏற்படும். வியாபாரத்திலிருந்து சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். புதிய தொழில் தொடங்கலாம் என்று நினைத்து கொண்டிருந்தால் தைரியமாக தொடங்குங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உறவினர்கள் விஷயத்தில் மட்டும் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். வாக்குவாதங்கள் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயங்கள் சாதகமான சூழ்நிலையும் சந்தோஷமான சூழ்நிலையும் பெற்றுத்தரும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறக்கூடிய அமைப்பை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். பயணங்களில் புதிய அறிமுகத்தில் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். குடும்ப விஷயத்தில் வெளிநபர்களோ உறவினர்களோ தொந்தரவு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதே போல் பிற குடும்ப விஷயத்தில் உங்களுடைய ஆலோசனை கூடவே கூடாது. தொழிலில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது மனதிலும் தெளிவும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. வியாபாரத்தில் அற்புதமான முன்னேற்றம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் மிகப்பெரிய ஏற்றம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தொழிலில் இருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு. குடும்பத்தாருடன் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அற்புதம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான உங்களுடைய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். வியாபாரத்தில் நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பேற்றம் என்ற அமைப்பு பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு நிம்மதியும் ஏற்படுத்தி தரும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரக்கூடிய நாள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த தடைகள் நிவர்த்தி ஏற்படும். பிள்ளைகள் வாழ்க்கையில் அற்புதத்தை காணக்கூடிய நாள். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவதும் அவர்கள் தேக ஆரோக்கியத்திற்கு சிறிது கவனமாக பார்த்து கொண்டால் மற்ற அனைத்து விஷயமும் ஏற்றத்தை தரும். செல்வாக்கு உயரக்கூடிய அற்புதமான காலகட்டம். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். உறவு முறையில் சண்டை இல்லாமல் இருந்தாலே மற்ற விஷயங்கள் சாதகத்தையும் அனுகூலத்தையும் பெறும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் பெறும். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் சிறிய வாக்குவாதங்கள் மொத்த நிம்மதியும் கெடுத்து விடலாம். உறவு முறையில் சிறிது கவனம், தொழில் முறையில் மிகப்பெரிய ஏற்றம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.